இந்த நீர்த்தலத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவரோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, இந்த கால் இடம் மாறி அவர் வந்து அமர்ந்தது தான் இங்கே வந்து ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இடது காலை மடக்கி தான் அவர் இருப்பார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வலது காலை வந்து மடக்கிய நிலையில் வந்து இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி வந்து காட்சி கொடுக்குறாரு. பொதுவாக வந்து தட்சிணாமூர்த்தி சிலை வந்து ரொம்ப கீழே இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரத்தில் இருக்காருன்னு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு உயரத்தில் இந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் வந்து சுவாமி வந்து இங்கே வந்து இருக்காருங்க.
இந்த பெருமாளுக்கு அப்படியே எதிர்ப்புறத்துல மற்றொரு பெருமாள் சிலை இருக்கு. அதாவது ஒரு பெருமாள் இன்னொரு பெருமாளை எதிர்நோக்கி இருப்பது போன்ற ஒரு அமைப்பு வந்து இந்த கோவில்ல மட்டும்தாங்க இருக்கு. இது இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சமாகவும் பார்க்கப்படுது. மேல்கூரைக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய புடைப்பு சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த புடைப்பு சிற்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கலைநயமிக்கது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இதுல சிவபெருமானோட தாண்டவங்கள், சிவபெருமானோட அந்த வடிவங்கள் எல்லாத்தையுமே நம்மளால பார்க்க முடியுது. ரொம்பவும் கலைநயமிக்க ஒரு இடம். மூலவர் அறையில நம்மள அறியாமலே ஒரு வைப்ரேஷன் நம்மளால உணர முடியுது. மூலவர் இங்க புஷ்பவனநாதர் அப்படின்ற திருநாமத்துல அழகா காட்சி கொடுக்கிறாருங்க.
வணக்கம் மக்களே. அதாவது தாமிரபரணி இந்த நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 சிவாலயங்கள் இருக்குது. அந்த 300 சிவாலயங்கள் பெரிதளவில் யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயங்களாகவே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிவாலயத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் தென்திருப்புவனம் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு தாங்க வந்திருக்கேன்.
இந்த கோவிலுக்கு வந்து திருப்பணி யார் செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னா முக்கூடலை சேர்ந்த ரவிச்சந்திரன் குருஜி அவங்க தான் பண்றாங்க. அவங்க இந்த கோவில் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வந்து இந்த தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கிற நிறைய சிவாலயங்களை வந்து புனரமைச்சிட்டு வர்றாங்க. அப்படி அவங்க இந்த கோவிலுக்கும் பார்த்தீங்கன்னா சில திருப்பணிகள் பண்ணி இந்த கோவிலுக்கு விரைவில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடைபெறதுக்கு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கால பூஜை நடைபெறும் ஒரு தலமா இருக்குது. அதனால வந்து அவரோட கட்டுப்பாட்டு கீழே வந்து இப்போ வந்து இந்த இதுக்கு வந்து திருப்பணி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான சிவாலயம், சொல்லப்போனா தாமிரபரணி நதிக்கரையில இருந்த மிகப்பெரிய சிவாலயம் இதுன்னு சொல்லலாம். இந்த சிவாலயத்துல உள்ள நீங்க வரும்போதே பார்த்தீங்கன்னா உங்களை வரவேற்கிற விதமா மிகப்பெரிய யாளிகள் உங்களை வரவேற்குது. அவ்வளவு சிற்பக்கலையிலையும் சிறப்பம்சம் கொண்ட ஒரு மிகப்பெரிய சிவாலயமா இது விளங்குது. இப்படி அழகிய கட்டுமானம் கொண்ட சிவாலயங்களை நாம பராமரிக்க தவறும் பட்சத்துல மட்டும்தான் இந்த சிவாலயங்கள்லாம் அழிவை நோக்கின ஒரு பயணத்துக்கு போகுது. அதனால நிச்சயம் இந்த மாதிரி சிவாலயங்களுக்கு தொடர்ச்சியா வாங்க. தெளிந்த நீர்வண்ண மகாதேவர் அப்படின்ற திருநாமம் கல்வெட்டுல இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா தாமிரபரணியோட கரை போகுதுங்க. அதை நான் அந்த காணொலியில கூட காட்டுறேன். அவ்வளவு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். நீங்க கொஞ்ச தூரம் நடந்து போனீங்கன்னா போதும், நீங்க தாமிரபரணியை தொட்டுட்டு வந்துடலாம். அவ்வளவு பக்கத்துல இருக்கிற சிவாலயம் தான் இங்க இருக்கிற இந்த சிவாலயம். ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயமாவே இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குதுங்க. மூலவரோட அந்த கருவறையோட வெளிப்புறத்துல பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட ஒரு அழகிய புடைப்பு சிற்பம் இருக்குதுங்க. ரொம்பவும் நேர்த்தியாக செதுக்கப்பட்ட மயில் மேல முருகன் அமர்ந்த மாதிரியான ஒரு சிற்பம் இருக்குதுங்க. இதுக்கு அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஒரு அதிசயமான சிற்பம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா விநாயகர் பூத கணங்களுக்கு நடுவுல அமர்ந்த நிலையில இருக்காரு. அதாவது சிவபெருமானுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பூதகணங்கள் இருக்கும். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு இரண்டு பக்கம் பூதகணங்கள் இருப்பது ஒரு அதிசய சிற்பமா பார்க்கப்படுது. ஏன்னா பெரிதளவுல நீங்க பூதகணங்களுக்கு நடுவுல விநாயகரை இந்த மாதிரியான கோலத்துல உங்களால பார்க்க முடியாது.
இந்த நீர்த்தலத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவரோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா இந்த கால் இடம் மாறி அவர் வந்து அமர்ந்தது தான் இங்கே வந்து ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இடது காலை மடக்கி தான் அவர் இருப்பார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வலது காலை வந்து மடக்கிய நிலையில் வந்து இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி வந்து காட்சி கொடுக்குறாரு. பொதுவாக வந்து தட்சிணாமூர்த்தி சிலை வந்து ரொம்ப கீழே இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரத்தில் இருக்காருன்னு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு உயரத்தில் இந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் வந்து சுவாமி வந்து இங்கே வந்து இருக்காருங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த விமானத்துக்கு அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கார். இவரோட அந்த காதணியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் வந்து ஒரு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இருக்குது. இதுவும் ஒரு சிறப்பம்சமாக இங்கே பார்க்கப்படுது. இதுதான் வந்து இது வந்து நீர்த்தலம்.
சிவன் கோவில்கள்ல மூலவருக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் சிலையை நம்மளால பார்க்க முடியும். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா கண்ணன் ஆனிரைகளை மேய்ப்பது மாதிரியான ஒரு புடைப்பு சிற்பம் காணப்படுது. இந்த சிற்பத்துக்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கிற மாதிரியான ஒரு சிலை அமைப்பை பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு துரதிர்ஷ்டவசமா அந்த பெருமாளோட கையை வந்து உடைச்சிருக்காங்க. இந்த பெருமாளுக்கு அப்படியே எதிர்ப்புறத்துல மற்றொரு பெருமாள் சிலை இருக்கு. அதாவது ஒரு பெருமாள் இன்னொரு பெருமாளை எதிர்நோக்கி இருப்பது போன்ற ஒரு அமைப்பு வந்து இந்த கோவில்ல மட்டும்தாங்க இருக்கு. இது இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சமாகவும் பார்க்கப்படுது. இந்த கோவிலோட மூலவர் அறையில இருந்த அமைதி மாதிரியான ஒரு அமைதி நான் வேற எந்த கோவில்லையும் பார்த்தது இல்லைங்க. அவ்வளவு ஒரு அமைதி. நீங்க ஒரு குண்டூசியை கீழே போட்டா கூட அந்த குண்டூசியோட சத்தம் நம்ம காதுல விழுகும். அந்த அளவுக்கு ஒரு அமைதியான இடம். நீங்க இங்க வந்து கண்ணை மூடி ஒரு 2 நிமிடம் தியானம் பண்ணீங்கன்னா உங்களை நீங்களே மறந்துடுவீங்க. அப்படி ஒரு அழகு வாய்ந்த சிவாலயம். மூலவரோட கருவறைக்கு வெளிப்புறத்துல மேல்கூரைக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய புடைப்பு சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த புடைப்பு சிற்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கலைநயமிக்கது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இதுல சிவபெருமானோட தாண்டவங்கள், சிவபெருமானோட அந்த வடிவங்கள் எல்லாத்தையுமே நம்மளால பார்க்க முடியுது. ரொம்பவும் கலைநயமிக்க ஒரு இடம். நீங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களையும் மறப்பீங்க. அதே வேளையில இந்த சிற்பங்களை பார்க்கும்போது இந்த சிற்பத்துல நீங்க கரைஞ்சு போயிருவீங்க அப்படின்னு உறுதியா என்னால சொல்ல முடியும். அப்படி ஒரு சிறப்பம்சமிக்க ஒரு திருத்தலம் தாங்க இது. பஞ்ச குரு தலங்கள்ல இது நீர் தலமா விளங்குதுங்க. இங்க உள்ள தட்சிணாமூர்த்தி சிறப்பு வாய்ந்தவர் நம்ம பார்த்தோம். ஏன்னா வலது காலை மடக்கியவாறு இருப்பாரு. அதே மாதிரியான அந்த சிலை ஒத்தே இங்க பாத்தீங்கன்னா மேற்புறத்துல தட்சிணாமூர்த்தியோட புடைப்பு சிற்பத்தையும் அதே மாதிரி வலது கால மடித்தவாறு இருக்கிற சிற்பத்தை நம்மளால பார்க்க முடியுதுங்க. மூலவர் அறையில நம்மள அறியாமலே ஒரு வைப்ரேஷன் நம்மளால உணர முடியுது. மூலவர் இங்க புஷ்பவனநாதர் அப்படின்ற திருநாமத்துல அழகா காட்சி கொடுக்கிறாருங்க. அம்மனுக்குன்னு தனி சன்னிதானம் இருக்குது. அம்மன் இங்க பூந்தேவி அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாங்க. தாமிரபரணி நதிக்கரையில இருக்கிற பஞ்ச குரு தலங்கள்ல நீர் தலமா விளங்குற இந்த புஷ்பவனநாதர் திருக்கோவில் பாத்தீங்கன்னா பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு கோவிலா தான் இன்ன வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட பழமையான சிவாலயம் இந்த சிவாலயம். நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. அதனால இந்த காணொளி மூலம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க தெரிஞ்ச இதே விஷயத்தை இன்னும் நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. குறிப்பா நீங்க நேர்ல இந்த கோவிலுக்கு வாங்க. அப்படி வரும் பட்சத்துல மட்டும்தான் கோவில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு நிலைமையை பெறும். அதனால மக்கள் தயவு செஞ்சு பார்க்கிற இந்த சிவ உறவுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நேரா வாங்க. ஏன்னா திருநெல்வேலி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு தெரிஞ்ச ஒரு கோவில் அப்படின்னா அது நெல்லையப்பர் மட்டும்தான். நெல்லையப்பர் மட்டும் சிவன் கோவில் கிடையாதுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருக்கு. தாமிரபரணி நதிக்கரைகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா 300 சிவாலயங்கள் இருக்கு. அதுல ஒரு சிறப்பு பெற்ற நீர்த்தலமாக விளங்கக்கூடிய ஒரு சிவாலயம் தான் இந்த சிவாலயம். அதனால தயவு செஞ்சு இந்த கோவிலுக்கு நீங்க எல்லாருமே வரணும். அதுதான் எங்க அறியாத ஆலயங்களோட ஒரு சின்ன வேண்டுகோள். திருநெல்வேலி மாவட்டம் தென்திருப்புவனம் அப்படின்ற கிராமத்துல தாங்க இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க திருநெல்வேலி மார்க்கமா இங்கிட்டு வரும் பட்சத்துல வந்து இந்த கோவிலுக்கு நிச்சயம் நீங்க வரலாம். ஏன்னா பெரிய சிவாலயங்கள்ல நீங்க இறைவனை பார்க்க ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனா இந்த சிவாலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெரிதளவுல யாருக்கும் தெரியப்படாதனால யாருமே இல்லை. அதனால நீங்க வந்து ரொம்ப நேரம் மனமுருகி இறைவனை வந்து வேண்டிட்டு போகலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். அதனால தயவு செஞ்சு நீங்க இங்க வரலாம். மேலும் இந்த இடத்துக்குரிய அந்த லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம வாங்க. அதே வேளையில் ஒரு கால பூஜை மட்டும் நடைபெறுவதால் 12 மணியோட வந்து நடை சாற்றப்படும். அதனால எப்பயுமே நீங்கள் காலையிலே வந்துட்டு போகிறது ஒரு சிறப்பானது. முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் தெரியப்படுத்தும் பட்சத்தில் மட்டும்தான் சிவாலயங்கள் பாதுகாக்கப்படும். அடுத்து வேற ஒரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.